எந்த வழியில போறது? கருணாநிதி ஊழல் பண்ணி சர்க்காரியா கமிஷன்ல மாட்டிக்கிட்டார், அந்த வழியில போறதா? இல்ல உங்க அப்பா வீராணம் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லி பெரிய பெரிய குழாவை மெட்ராஸ்ல இருந்து பண்ருட்டி வரைக்கும் போட்டு வச்சாரு, அந்த அந்த வீராணம் குழாவில பூந்து அந்த வழியில போகணுமா? ஜீ ஜீனி எங்கயா போச்சு? ஜீனி எல்லாம் எறும்பு தின்னுச்சு. சரி, எறும்பு ஜீனியை தின்ட்டு போட்டேன், சாக்கை எங்கயா? சாக்கெல்லாம் கரைய அரைச்சிருச்சு. இந்த கருணாநிதி வழியில போகணுமா? கூவத்தை சுத்தப்படுத்தி சுற்றுலாத்தலமாக மாற்றப் போகிறேன் அப்படின்னு நிதி ஒதுக்குறாரு. நிதி ஒதுக்கிட்டு போட்டை எடுத்துட்டு இவங்க அமைச்சர்கள் நாலு பேர் வந்து கூவத்தை சுத்தி சுத்தி வந்தாங்க. கூவத்தை ஒண்ணுமே செய்யல. காங்கிரஸ் உறுப்பினர் கேள்வி கேட்கிறார், கூவத்தை சுத்தம் பண்ணுவதாக இத்தனை கோடி ரூபாய் நீங்க நிதி ஒதுக்குனீங்க, இன்னும் நீங்க வந்து அதை பத்தி சரியே பண்ணல, எப்ப பண்ணுவீங்கன்னது இதற்கு நாளை சபையில் பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டாரு.
மூணு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
வீட்டுக்கு போன கருணாநிதி மறுநாள் வந்து கூவத்தில் முதலைகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த திட்டம் கைவிடப்படுகிறது. காங்கிரஸ்காரங்க அப்ப அதற்கு ஒதுக்கப்பட்ட நிதி எங்கே? அந்த நிதியை செலவழித்து தான் முதலை இருப்பதையே கண்டுபிடித்தோம் என்கின்ற வழியில் மாணவர்களை போகச் சொல்கிறாரா மு க ஸ்டாலின்?